எத்தனை அடிக்கு மாட்டிக்குதுண்ணா? எத்தனை அடிக்கு மாட்டியிருக்குது?
தூக்குனது ஒரு 4 அடி தான் தூக்க முடியுது.
சரி.
2 அடிக்கு தான் தூக்கணும். செயின் பிரேக் போட்டு.
சரி.
அதுக்கு மேலே ஓவர் லோடு ஆச்சு. கட் ஆனதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டு என்ன பண்ணுறது? அதனால அப்படியே இறக்கி விட்டு ஒயரை சிக்க விட்டுட்டாங்க மாட்டம் தெரியுது. பார்த்தா ஒயரு கொஞ்சம் கூட இங்கே இல்லை.
போட்டும். இந்த மண்ணே பிடிச்சிட்டுனா அப்படியே பைப் கொஞ்சம் வளைச்சிக்கண்ணா. ஏனுங்க, இந்த இடத்துல கையில் பிடிச்சிக்கங்க. அப்படியே பைப் வளைச்சி அப்படியே சுற்றும் சுற்றும். இல்லை, அறுக்க வேண்டாம், இருங்க, அப்புறம் அறுக்கல. சுற்றும் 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 சுற்றும். போதும் அண்ணா, இன்னும் கொஞ்சம் சுற்றுண்ணா. இருங்க, இந்த கை தூக்குண்ணா. அண்ணா, இந்த கை மேலே தூக்கும், இந்த கை மேலே தூக்கும், தூக்குங்க மேலே தூக்குங்க. ஆ, நீ விடுங்க, அப்படியே போதும், அப்படியே விடுங்க. போயிடுச்சு. இந்த பம்பு மட்டத்துக்கே மண் மூடிடுதுங்கண்ணா. நான் போர் மேலே ஒரு சாக்கு போட்டு விட்ருங்க.
இங்கே கழிஞ்சு பாருங்க. அவர் மேலே இருந்தது மாதிரி இவ்வளோ இல்லை.
நம்ம மேலே தூணான வந்துச்சுங்க.